ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தனித்துவமாக இந்த வீடியோவில் வந்து ராசி பலன்களை தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது ராசி பலன்கள் வந்து தினசரி உங்கள் மொபைல் தேடி வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. இதனால புது வீடியோக்களை நீங்கள் டக் டக்குன்னு அப்டேட்டாக கிடைக்க பெறலாங்க. சுட சுட புதிய ராசி பலன்களை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஸோ அனைவரும் நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க. அது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கிறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினம் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க ரொம்ப வேகமாக சுறுசுறுப்பாக செயல்பட்டு காரியங்களை முடிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தரக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது காரிய வெற்றிகளை பெறுவதற்கு உங்களுக்கு தேவையான ஆதரவுகளும் கரெக்டான நேரத்தில் கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். வெற்றி கனியை பறிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபார வாழ்க்கையை நல்ல தனலாபம் மிக்கதாக இன்னைக்கு அமையும். எனவே வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. வாடிக்கையாளர் எல்லாருமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஆதரவு தருவாங்க. அதனால உங்களுக்கு வேற லெவலில் ஒரு தன்னம்பிக்கை திருப்தி ஏற்படக்கூடிய யோகம் உங்க வியாபார ரீதியாக வந்து சேரும் நண்பர்களே. மேலும் உங்களை விட்டு விலகி இருந்த நபர்கள் எல்லாம் இப்பொழுது ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்குங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அது குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கான திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுக்கான ஒரு சுணக்கமில்லாத நல்ல சூழலை உருவாக்கி கொள்ளுங்கள். எந்த விதமான சுபகாரிய ஏற்பாடுகளையும் இப்போ நீங்க தாராளமாக செய்யலாங்க. வெற்றிகரமாக உங்க காரியங்களை வந்து நீங்க சுபகாரிய ஏற்பாடுகளை செய்து முடிக்க முடியும். நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே நல்ல ஒரு இம்ப்ரூவான ஒரு உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. எனவே நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள். உங்களோட உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் உங்க வாழ்க்கையும் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. மற்றவங்களுக்காகவும் நீங்க உதவி செய்வீங்க. மற்றவங்களுடைய தேவைகளும் தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாள். காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக ஏதாவது வருமானம் ஈட்டணும் அப்படின்னா அதற்காக வேண்டி சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவுகளும் கரெக்டான நேரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு திருப்தியில சூழல் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக வேலையின் கவனத்தை வந்து அது பாதிக்காம நீங்க இன்றைய தினம் வேலைகளை சிறப்பாக முடிக்க முயற்சி மேற்கொள்ள நண்பர்களே. நீங்கள் அதிகமான சக்தியை செலவிடக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. அதனால நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிட்டே இருங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய யோகம் அதன் மூலமாக இருக்க நண்பர்களே. உங்க சக்தியை வீணடிக்காதீங்க. உங்க காரியங்களில் அதிகமான ஃபோக்கஸ் பண்ணி நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. குறிப்பாக உங்க வீட்டு வேலையில் நீங்க அதிகமான கவனம் செலுத்தணும். உங்க வீட்டு வேலையை முடிக்கிறதுல கொஞ்சம் உடனடி கவனம் செலுத்தி நீங்க எந்த விதமான பெண்டிங் ஒர்க்கும் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறுங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு தருவாங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காதல் உணர்வானது உங்களை சுற்றியுள்ள அனைத்து பொருட்களிலும் பிரதிபலிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அழகான மற்றும் சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கா வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களால் நிறைவேற்ற முடியுமா அப்படின்றத நீங்க ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு தான் கொடுக்கணும். உங்களால நிச்சயமா முடியுங்கிறத ஒரு நம்பிக்கை இருந்தால் நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கலாம். ஸோ வாக்குறுதிகள் நிறைவேற்றுறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நீங்க வார்த்தைகளை அள்ளி வீசிடக்கூடாது, அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. வாக்குறுதிகளை அள்ளி வீசிடாதீங்க. நீங்கள் மற்றவங்களை சமாதானப்படுத்தக்கூடிய அந்த முயற்சிகளை நீங்க தாராளமாக நீங்க நிறைய செய்யலாங்க. அதற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களால் வந்து மற்றவங்களை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ண முடியுங்க. எனவே அதன் மூலமாக நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்க வாழ்க்கை துணை கூட வந்தாலும் நீங்கள் ஒத்துழைப்பு தந்து உங்களது வாழ்க்கை துணையுடைய இல்லற வாழ்க்கையை மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. இல்லை அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஒத்துழைப்பு ஏற்படுத்திக் கொள்ளல அப்படின்னா அது உங்க வாழ்க்கையை வந்து நிச்சயமாக வந்து சில கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளிவிடும். அதனால எந்த விதமான கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரிங்க, உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஒத்துழைப்பித்து போங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு ஆரோக்கியமான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. நேற்று வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சேமிப்பு இன்றைய தினம் உங்களுக்கு செலவுக்கு நல்ல உதவி உபயோகமாக இருக்குங்க. எனவே சேவிங்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. எதிர்காலத்திற்காக சேவிங்ஸ் செய்யறதுலையும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க நண்பர்களே. உங்களது நண்பர்களின் ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். குறிப்பாக உங்க தொழில் ரீதியாக நண்பர்களுடைய உதவி அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய பிளான் இன்னைக்கு நிறைய நீங்க செய்யலாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை மாற்று இனத்தவர்கள் மூலமாக நீங்க நிறைய கிடைக்க பெறுவீங்க. எனவே நிறைய புதிய முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு பெருகும். அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. வயலட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப வேகமான துரிதமான காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் சுறுசுறுப்பாக துருதுருப்பாக செயல்படுவீங்க. இன்றைய தினம் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் எல்லாமே ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய நல்ல தருணங்கள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள், சுறுசுறுப்பான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கான முன்னேற்ற பாதை நீ கண்டிப்பாக புலப்படும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. முன்னேற்றகரமான ஒரு நாள், சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும், மாற்றினத்தவர்களுடைய ஆதரவு நிறைய கிடைக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. கஸ்டமருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால வாடிக்கையாளர் ஆதரவு மூலமாக நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகளை வந்து பணம் ஈட்டுவதற்காக வருவாய் நிமித்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல உதவிகள் ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.